அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் மிகவும் முக்கியமாக அனைவராலும் வந்து பேசப்படுகின்ற அல்லது விவாதிக்கப்படுகின்ற ஒரு விடயம்தான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாரா அல்லது விலகிவிட்டாரா என்ற ஒரு சந்தேகம் வந்து அனைவருக்கும் இருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், சீமான் அவர்களால் வந்து வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் சாட்டை வலையொலிக்கும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அந்த க வலையொலியில் வருகின்ற அந்த கருத்துக்களுக்கு அந்த வீடியோக்களுக்கு எந்த விதத்திலும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்காது என்ற ஒரு அறிக்கையை வந்து சீமான் அவர்கள் வந்து வெளியிட்டதன் பின்பு இந்த விடயம் வந்து சமூக வலைத்தளங்களை தாண்டியும் பிரதான ஊடகங்களிலும் வந்து இது செய்தியாக வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கு வந்து மிக முக்கியமான காரணம், நாம் தமிழர் கட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விடாதா அல்லது அவர்களை பற்றி ஏதாச்சும் செய்தி வந்து விடாதா என்று சொல்லி பணம் கொடுக்கப்பட்ட இந்த ஊடகங்கள்தான் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கின்றது. அப்போ அவர்களுக்கு இந்த ஒரு செய்தி மிகவும் ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இரு இருந்ததன் காரணமாக அதை வந்து திரும்ப திரும்ப பலதரப்பட்ட ஒரு தலைப்புகளை போட்டு அதை அவர்கள் வந்து வெளியிடுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சீமானுக்கும் சாட்டை துரை துரைமுருகனுக்கும் வந்து மோதல், தனி கட்சியை ஆரம்பிக்கப் போகிறார் சாட்டை என்று சொல்லி பல தலைப்புகளில் வந்து அந்த செய்திகளை வந்து வெளியிட வெளியிடுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதில் வந்து உண்மை நிலவரம் என்னவென்று சொன்னால், சாட்டையில் வெளியாகின்ற அந்த காணொலிகளுக்கும் அந்த கருத்துக்களுக்கும் அதில் வருகின்ற எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் தொடர்பு இல்லை என்று சொல்லி இருக்கிறார்களே தவிர சாட்டை துரைமுருகனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றோ அல்லது சாட்டை துரைமுருகனை வந்து கட்சியில் இருந்து விலக்கி விட்டோம் என்றோ எந்த ஒரு அறிக்கையும் வந்து சீமான் அவர்கள் வந்து வெளியிடவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து இந்த திராவிட கும் கும்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாட்டை வலையொலி வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது என்பது அனைவரும் தெரிந்த விடயம்தான். ஏனென்று சொன்னால் தமிழ் தேசிய ஊடகங்களில் வந்து மிகவும் முக்கியமான முதலிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு வலையொலி தான் சாட்டை. பல லட்சம் வாடிக்கையாளர்களை வந்து பார்வையாளர்களை கொண்ட ஒரு தளம். அது மட்டுமல்லாமல் அனைவரையும் வந்து கவர்ந்து இழுக்கின்ற ஒரு அரசியல் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான செய்திகளையும் வந்து உண்மைத்தன்மைகளையும் வந்து மக்களுக்கு உடனுக்குடன் கொண்டு செல்வதில் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் முக்கியமானவர். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரை வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டால் இவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காளியம்மாளோ சரி, வெற்றி குமரனோ சரி, அவர்கள் வெளியீடு அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியில் போனால் வந்து ஒரு ஒருவர் போனமாய்த்தான். ஆனால் துரைமுருகன் அவர்கள் போனால் அவரால் எத்தனையோ லட்சம் பேர் உலகம் பூரா அந்த செய்திகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அது அனைத்துமே தடைப்படும் என்ற ஒரு ஆசை வந்து இந்த திராவிட கும்பலுக்கு இருக்கின்றது. ஆனால் அது வந்து ஒருபோதும் நடைபெறாது என்பது தான் தெரிகின்றது. ஆனால் இந்த இந்த அறிக்கைக்கு வந்து மிக முக்கியமாக அண்மையில் சில காணொளிகளை வந்து சாட்டை அவர்கள் வெளியிட்டது தான் இதற்கு காரணமாக பலராலும் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இதன் உண்மையான நிலவரம் இன்னும் தெரியவில்லை. இனி சில நாட்களின் பின்பு இதனுடைய உண்மையான நிலவரம் தெரியும் என்று நினைக்கின்றோம். அப்பொழுது என்னவென்று பார்ப்போம். நன்றி.